அன்புமணியை தொடர்ந்து அண்ணாமலையும் ஆவேசமடைந்தார். டாக்டர் ராமதாசுக்கு ஆதரவாக களம் இறங்கினார். இதுல தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் ஒருபடி மேலே போய் டாக்டர் ராமதாஸ் அவர்களுக்கு வேலை இல்லையா, அவருடைய வயது என்ன தெரியுமா, அவருடைய அனுபவம் என்ன தெரியுமா, அவருடைய சமூக பணி என்ன தெரியுமா, அவர் அறிக்கை வெளியிடுகின்றார் என்றால் அது முதல்வருக்கு ஒரு ஆலோசனையாக அமையும். ஆனால் அதிகாரத்தில் இருப்பதனால ஆணவத்தில் பேசுகின்றார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நிரந்தரமாக வேலையில்லாத ஆளாக மாறப்போறது யாருன்னு கேட்டீங்கன்னா நம்ம முதல்வர் அவர்கள் தான். அதனால தான் இப்படி ஆணவத்தில் பேசிட்டு போயிருக்கிறார் அப்படின்னு டாக்டர் ராமதாஸ் அவருக்கு அன்புமணி ராமதாஸ், அண்ணாமலை, டாக்டர் தமிழிசை சவுந்தரராஜன், எதிர்கட்சிகள் சவுக்கு சங்கர் என்று ஆதரவாக களமிறங்குகின்ற இந்த தருணத்தில் முதல்வருக்கு ஆதரவாக செல்வ பெருந்தகையும் சேகர் பாபு அவர்களும் களம் இறங்கி ஆவேசமடைந்த அண்ணாமலைக்கும் அன்புமணி ராமதாசுக்கும் தமிழிசை சவுந்தரராஜனுக்கும் பதிலளித்திருக்கின்றார்கள். ஸோ சேகர் பாபுவும் செல்வ பெருந்தகையும் முதல்வர் சார்பாக எதிர்கட்சி வரிசையில் இருக்கக்கூடியவங்களுக்கு என்ன கேள்வி எழுப்பியிருக்கிறாங்க? சேகர் பாபுவும் செல்வ பெருந்தகை அவர்களும் கேட்கின்ற கேள்வி சரிதானா, இல்லை அன்புமணியும் அண்ணாமலையும் டாக்டர் தமிழிசை சவுந்தரராஜனும் சவுக்கு சங்கரும் டாக்டர் ராமதாசுக்கு ஆதரவாக ஆவேசம் அடைந்திருக்கின்றார்களே, அந்த ஆவேசம் சரியா? இதையெல்லாம் தாண்டி உங்களுக்கு ரெண்டு வீடியோ தரப்போறேன். அந்த ரெண்டு வீடியோவை நீங்க பாருங்க. அதற்கு பிறகு டாக்டர் ராமதாஸ் அவர்கள் தந்த அறிக்கையும் அதற்கு முதல்வர் தந்த பதிலை பற்றியும் விரிவாக நாம பேசுவோம். இப்ப வீடியோவை பார்க்குறீங்களா? இந்த ரெண்டு வீடியோவிலும் இருக்கின்ற மனிதர் ஒரே ஒரு மனிதர் தான். ஒரு பக்கம் மிரட்டலும் இன்னொரு பக்கம் அவர் அடிக்கின்ற காட்சியும் நீங்க பார்க்கலாம். பரிதாபமாக இருக்குது இல்லையா? சரி, இவர் என்ன தப்பு பண்ணிட்டாரு அப்படின்னு சொல்லும்போது சிம்பிள் விஷயங்க. நம்முடைய அண்ணா தொல் திருமாவளவன் அவர்களை பொறுத்த வரைக்கும் பழனி ஆண்டவர் கோயிலுக்கு போனாரு. அது தொடர்பாக வணக்கம்டா மாப்பிள்ள அப்படின்னு அடிக்கடி இன்ஸ்டாகிராமிலும் சரி அல்லது யூடியூப்லையும் சரி வீடியோ வெளியிடக்கூடியவர் தான் அருண் அவர்கள். இவர் பழனி கோயிலுக்கு நம்ம அண்ணா தொல் திருமாவளவன் அவர்கள் போனது தொடர்பாக சில விஷயங்களை அவர்கிட்ட கேள்வியாக எழுப்பியிருந்தார். என்ன கேள்வின்னா, அப்பா இந்துக்களும் வாக்களிக்க வேண்டும் என்பதற்காக பழனி ஆண்டவரை போய் தரிசிச்சுட்டு வந்தையோ அப்படின்னு கேள்வி கேட்டார். இப்போவாவது பார்த்துக்க இந்து மக்களுடைய வலிமையே அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அதே மாதிரி தான் இசைவாணி அவர்களை பொறுத்த வரைக்கும் ஐயப்ப பக்தர்களை எந்த அளவுக்கு கொச்சைப்படுத்த முடியுமோ அந்த அளவுக்கு கொச்சைப்படுத்துவதும், ஐயப்பா இடத்துல கேள்வி கேட்குறேன்னு சொல்லிவிட்டு பாடல் பாடி ஒட்டுமொத்த இந்து சமூகத்தையும் அவமதிக்கக்கூடிய புரட்சி பெண்ணாக இசைவாணி வலம் வருகின்ற போது அந்த பெண்மணிக்கும் கேள்வி எழுப்பியிருந்தாரு. நீ ஐயம் சாரி ஐயப்பா என்று பாட்டு பாடி ஐயப்பா கிட்ட கேள்வி கேட்பதை விட உங்க ஐயா தாத்தா இருக்காரல்ல தாடிக்கார், அவர்கிட்ட கேள்வி கேட்டுக்கலாம் இல்லையா? தாடிக்கார் ஐயா, நீங்க எண்பது வயசுல எதுக்கு ஐயா திருமணம் பண்ணீங்க அப்படின்னு கேள்வி கேட்டுக்கலாமா இல்லையா?
இப்படியெல்லாம் உங்கள் தாடிக்கார் ஐயாவுடைய புகழெல்லாம் பாடாமல் எங்கள் ஐயப்பனையும் எங்களுடைய நம்பிக்கையும் கொச்சப்படுத்தியே நியாயமாக இருக்குமா? எந்த கடவுளையும் இழிவுபடுத்தக்கூடாது. ஆனால் ஏமா எங்கள் கடவுளை மட்டுமே இழிவுபடுத்துறீங்க அப்படின்னு இசைவாணிக்கும் ஒரு வீடியோ போட்டிருந்தாரு. ஆனால் தொல் திருமாவளவன் அவர்களுக்கும் இந்த அருண் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வீடியோ போட்டிருந்தாரு. ஆனால் யாரையும் தவறாக பேசவே இல்லை. ரெண்டாவது, அவர் வீடியோக்களில் எந்த கடவுளையும் அவமதித்து பேசவே இல்லை. நம்ம அண்ணன் தொல் திருமாவளவன் அவர்களாக இருந்தாலும் சரி, அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இசைவாணி போன்ற பகுத்தறிவாளர்கள் என்று சொல்லிக்கிட்டு நீலம் பண்பாட்டு மையத்தினுடைய பின்புலத்தில் போய் உக்காந்துக்கிட்டு நம்ம இந்து மத கடவுளை விமர்சித்து பேசுகிறாங்க பார், அவங்களையும் சரி நாம் கேள்வி கேட்கவே கூடாது. இவங்கெல்லாம் விமர்சனத்துக்கு அப்பாற்பட்டவர்கள். அப்படி நாம் ஏதாவது விமர்சனம் பண்ணிவிட்டால் இந்த மாதிரி தான் அடிதடி நடக்கும், ஹாஸ்பிட்டலில் போய் அட்மிட் ஆக வேண்டியதுதான். இதுக்கெல்லாம் காரணம் என்ன தெரியுமா? இந்துக்கள் ஒற்றுமை இல்லாத காரணம்தான். இல்லைனா இந்த மனுஷன் எதற்காக இந்துக்களுக்கு ஆதரவாக பேசி, கோயிலுக்கு ஆதரவாக பேசி, கடவுளுக்கு ஆதரவாக பேசி இன்னைக்கு உதப்பட்டு ஹாஸ்பிட்டலில் ஆம்புலன்ஸில் போய் அட்மிட் ஆக போகிறாரு சொல்லுங்களேன். நமக்கு சூடு சோரணை இருந்தால் ஏயா என் மதத்தை மட்டும் ஏன் பேசுகிற? நீ ரெண்டாயிரத்தி பதினெட்டில் பாடின பாட்டு அப்படின்னா கூட ரெண்டாயிரத்தி பதினெட்டில் ஏன் பாடின? உனக்கு நம்பிக்கை இல்லை இல்லையா? நம்பிக்கை இல்லை, வேற்று மதக்காரன் இல்லை, நீ போக வேண்டியது தானே அப்படின்னு என்றைக்கு ஒற்றுமையாக களத்தில் இறங்கி நாம் கேள்வி கேட்குறோமோ அப்போ தான் அரசியல் களத்துக்கோ பொது வாழ்க்கைக்கோ வந்துட்டோமோன்னு வச்சுங்களேன், எல்லாரும் கேள்வி கேட்பாங்க. அந்த கேள்விக்கு யார் பதில் சொன்னால் சரியாக இருக்குமோ அவங்கள விட்டு பதில் சொல்ல வைக்கணும். இல்லையா நாம் அன்றைக்கு அவங்கள விமர்சனம் பண்ணோம், இன்றைக்கு நம்மளை அவங்க விமர்சனம் பண்ணுறாங்க, அவ்வளோதான். நாம் விமர்சனம் பண்ணுகின்ற போது அவங்க ஏற்றுக்கிட்டு சும்மா போனாங்க. அந்த மாதிரி நம்மளை விமர்சனம் பண்ணுகின்ற போது நாம் ஏற்றுக்கிட்டு சும்மா தான் போனோம் அப்படின்னு சொல்கிற ஒரு பண்பாடாவது இருந்திருக்கும். ஆனால் இங்கே தான் அது கிடையவே கிடையாது. என்னை பற்றி பேசிட்டியா உன்னை என்ன பண்ணுறோம் பார் அப்படின்னு சொல்லிட்டு ராமலிங்கம் என்கின்ற ஒருத்தருக்கு என்ன நிகழ்ந்தது என்று உங்களுக்கு ஞாபகம் இருக்குதா? அதே போன்ற ஒரு நிகழ்வு தான் இங்கே அருண் அவர்களுக்கும் நடந்திருக்கிறது. இங்கே ஐயம் சாரி ஐயப்பான்னு சொன்னாங்க இல்லையா, அதற்காக இந்த அருண் அவர்கள் அடிச்சிருக்காங்களா அப்படின்னு பார்க்கும்போது அதுக்காக அடிக்கல. ஆனால் தொல் திருமாவளவன் அவர்கள் பழனி ஆண்டவர் போய் தரிசித்தார் இல்லையா, ஏன் ஏன் அசிங்கமான பொம்மைகளை போய் தரிசிச்சுட்டு வந்தே அப்படின்னு கேள்வி கேட்டதுக்கு தான் விடுதலை சிறுத்தை கட்சிக்காரங்க அவர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த காரெல்லாம் கழுவுகின்ற இடம் என்று நான் நினைக்கிறேன், அது அந்த இடத்துல வேலை பார்க்குறாரு. அந்த இடத்த விட்டு துரத்தி அடித்து அந்த கார் செட்லேருந்து வெளிவந்த பிறகு கும்பலாக சேர்ந்து தாக்கியிருக்கிறாங்க. ஆக மொத்தத்தில் என்னை நீ என்ன வேணாலும் கழுவி கழுவி ஊற்றலாம், நான் கேள்வி கேட்கக்கூடாது. ஆனால் உன்னை நியாயப்படி கேள்வி கேட்டால் கூட, ஜனநாயகப்படி கேள்வி எழுப்பினா கூட நீ கோவப்பட்டு என்னை அடிப்ப.
ஏன்னா தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் ஊடகங்கள் சமூக அக்கறை அன்றி சில பேருக்கு ஆதரவாக செயல்படுகிறது. அதே மாதிரி எதிர்கட்சிகளை பொறுத்த வரைக்கும் திமுகவுடன் கூட்டணி போட்டுக்கொண்டன. அவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா தமிழகத்தில் நடக்கக்கூடிய அநியாயங்கள் கண் தெரியவே தெரியாது. அவங்கெல்லாம் தமிழகத்தில் இருக்கக்கூடிய மக்களை வெறுமனே வாக்கு வங்கியாக தான் பார்க்குறாங்க. அதுலேயும் காசு கொடுத்தா ஓட்டு போடுவாங்க என்ற மனநிலையில் ஆளுங்கட்சி கூட்டணியில் இருக்கிற ஒவ்வொருத்தரும் நினைக்கிறாங்க. இல்லைன்னு வச்சிங்களேன், மக்களை மக்களாக நினைப்பாங்க, மக்கள் மீது பயம் இருக்கும். உடனடியாக எப்பா எதுக்குடா பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய இந்துக்களை இந்த அளவுக்கு இழிவுபடுத்துறீங்க நீங்கள், உங்கள் வேலை உண்டு நீங்கள் உண்டு, நீங்கள் போங்கய்யா, சிறுபான்மையர் மதங்களை பற்றி நாம் பேசுவது கிடையாது, அதே மாதிரி பெரும்பான்மை மதங்களையும் பற்றி நாம ஏன் ஏன் பேசணும், நாளைக்கு வாக்கு வாங்குறதுக்கு அவங்க கிட்ட தானே போய் நிற்கணும். அதனால் தயவு செய்து யாரும் யாரை பற்றியும் தவறாக பேசாதீங்க, மக்களுக்கு என்ன பண்ணியிருக்கணும் இன்னும் என்ன பண்ண போகிறோம் அது மட்டும் பேசுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ஆளுங்கட்சி கூட்டணி இருக்கக்கூடிய எதிர்கட்சிகளும் சிந்திப்பாங்க, ஆளுங்கட்சியும் சிந்திக்கும். ஆனால் ஊடகங்கள் பொறுப்பற்ற தனமாக இங்கே நடக்கக்கூடிய அநியாயங்களை எடுத்து காட்டுவது கிடையாது. அதே மாதிரி பிரதான எதிர்கட்சியாக இருக்கக்கூடிய அதிமுக பொறுத்த வரைக்கும் தன்னுடைய கடமையை செய்வது கிடையாது. ஏன்னா அதிமுக அதானி விஷயம் வெளியே வந்த பிறகு அந்த விஷயத்தை கையில் எடுத்துக்கொண்டு மிகப்பெரிய போராட்டத்தை முன்னெடுத்திருக்க வேண்டும், மக்கள் பிரச்சனையாக மாற்றிருக்க வேண்டும். ஏன்னா மக்கள் வரி பணத்தில் தான் மின்சாரத்துறையாக இருந்தாலும் சரி அரசாங்கமாக இருந்தாலும் சரி நடக்கிறது. ஸோ மக்கள் ஓட்டு போட்டு அதிகாரத்தை தராங்க, கூடவே அரசாங்கம் நிர்வகிப்பதற்காக வரி கொடுத்து பணத்தையும் தராங்க. ஸோ எல்லாமே மக்கள் தருகின்ற போது அந்த மக்கள் வரி பணமானது லஞ்சமாக ஒரு குடும்பத்துக்கு கைமாறுகின்ற பொழுது அப்போ எதிர்கட்சி தான் வந்து பார்த்தீங்கன்னா கேள்வி கேட்கணும். அதற்காக தான் ஆளுங்கட்சி ஒன்று எதிர்கட்சி ஒன்று என்று மக்கள் வாக்கு போட்டு தேர்ந்தெடுத்து அனுப்புறாங்க. ஆனால் அதிமுக அமைதியாக இருப்பதனால தான் பெரும்பான்மை இந்துக்களுக்கும் அவலங்கள் நடக்கிறது. அதே மாதிரி அரசியல் ஆளுமைகளுக்கும் மதிப்பில்லாம மரியாதை இல்லாம பேசுகின்ற நிகழ்வும் இங்கே இருக்கிறது. ஜனநாயகத்தில் மக்கள் தான் எஜமானர்கள். அதனால எவன் அதிகாரமிக்க பதவியில் இருக்கிறானோ, எவன் மிகப்பெரிய ஆளுமையாக இருக்கிறானோ, எவன் செலிபிரிட்டியாக இருக்கிறானோ, எவன் தினந்தோறும் ஊடகத்தில் பேசப்படுகின்ற பேசப்படும் பொருளாக இருக்கிறானோ அவன் கேள்வி கேட்டால் தான் நான் பதில் சொல்லுவேன் அப்படின்ற நிலையெல்லாம் இங்கே உருவாகி இருக்கிறதுக்கு காரணமே ஊடகமும் எதிர்கட்சிகளும். அதே மாதிரி மக்கள் வந்து ஆவேசமடைந்து யோ ஓட்டு போட்டனே என்ன செஞ்சே அப்படின்னு பொங்கி எழுந்து கேள்வி கேட்காம சூடு சொரணை ஏற்று ஏதோ ஆயிரம் ரூபாய் வருது அதை வாங்கி வச்சுக்கிட்டு கடனாளியாக கஷ்டப்படுகின்ற நிலைக்கு மக்கள் கிடப்பதனால என்னத்துக்கு பேசணும், நாம் உண்டு நம்ம வேலை உண்டுன்னு மக்கள் போகிறதுனால இங்கே நம்மளை கேட்பதற்கு யாருமே கிடையாது. அதோட போச்சுன்னா யாருக்கும் நம்ம பதிலளிக்க வேண்டியது கிடையாது. அதிகாரம் நிலையானது. எதிர்கட்சிகளை பொறுத்த வரைக்கும் ஒற்றுமையாக கிடையாது. நம்மளை யார் எதிர்க்க இருக்கிறாங்க? நமக்கு அதிகாரம் இருக்குது, கையில் பணம் இருக்குது, பெரிய கூட்டணி இருக்கிறது.
அதுவும் இல்லாமல் ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் குறுநில மன்னர்களை உருவாக்கி வச்சிருக்கிறோம். நம்மளை எதிர்கொள்வதற்கு யார் தயாராக இருக்கிறாங்க? ரெண்டாயிரத்தி இருபத்தாறு மட்டும் கிடையாது, ரெண்டாயிரத்தி முப்பத்தொன்று வரைக்கும் நாம தான் ஆட்சியில் இருக்க போகிறோம். மக்களுக்கு என்ன மக்கள், அவங்களுக்கு எதுக்கோ பிஸ்கெட் போடுமே அந்த மாதிரி ஆயிரம் ரெண்டாயிரம் போட்டால் ஓட்டு போட்டு போக போகிறான். ஒவ்வொரு தேர்தலையும் அப்படி தானே நம்ம ஜெயிக்கிறோம். என்னைக்காவது நாம் மக்களிடையே போய் இதெல்லாம் செஞ்சுருக்கோம் இதெல்லாம் செஞ்சுருக்கோம், எங்களுக்கு ஓட்டு போடுங்க, உங்களுடைய வாழ்வாதாரம் பெருகி இருக்கா இல்லையா அப்படின்னு சொல்லி வாக்கு கேட்பதே கிடையாது. அதனால் அவங்க இன்னைக்கு யாரை கண்டும் பயப்பட மாட்டாங்க. அதனால தான் எண்பத்தாறு வயது மிக்க நம்ம டாக்டர் ராமதாஸ் அவர்கள் நம்ம முதல்வர்கிட்ட கேட்கின்ற கேள்வி என்ன? நீங்கள் அதானியை சந்திச்சிங்க, அப்படி அதானியை சந்தித்ததுக்கு என்ன காரணம்? அமெரிக்கா வரைக்கும் தமிழ்நாட்டினுடைய பெயரானது இந்த சூரிய ஒளி மின்சாரம் கைமாறுகிறது அல்லவா, அந்த விஷயத்தில் லஞ்சமும் கைமாறி இருக்கிறது அப்படின்னு சொல்கிறாங்களே, அமெரிக்கா வரைக்கும் நம்முடைய பெயர் நார வேண்டிய கட்டாயம் என்ன? நீங்கள் அதானியை சந்திப்பதற்கும் உங்கள் மகன் அதானியை சந்திப்பதற்கும் என்ன காரணம்? உங்கள் மாப்பிள்ளை கூட சந்தித்திருக்கிறதா சொல்கிறாங்களே, என்ன காரணம், பதில் சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்கின்றார். ஆனால் முதல்வரை பொறுத்த வரைக்கும் பதில் அளிச்சிட்டார். துறை சார்ந்த அமைச்சர் வந்து அதுக்கு பதில் அளிச்சிட்டாரு. மீண்டும் மீண்டும் இதையா கேட்டுகிட்டே இருக்கீங்க, இதை பெருசுப்படுத்தாதீங்க அப்படின்னு நம்ம முதலமைச்சர் சொல்லுவார். ஆனால் மின்சாரத்துறை மீது வைத்த குற்றச்சாட்டுக்கு மின்சாரத்துறை அமைச்சர் வந்து பதில் அளிச்சிட்டார். ஆனால் முதல்வர் வந்து அதானியை சந்தித்தார். ஏன் சந்தித்தார்? அதற்கு முதல்வர் தானே பதில் சொல்ல முடியும். முதல்வர் குடும்பத்திலிருந்து முதல்வருடைய மருமகன் வந்து அதானியை சந்தித்திருக்கின்றார். ஏன் சந்தித்தார்? அதுக்கு முதல்வர் குடும்பத்திலிருந்து யாராவது பதில் சொல்லணுமா இல்லையா? அப்போ முதல்வர் பதிலளிக்கக்கூடிய இடத்துல இருக்கிறாரு, ஆனால் பொறுப்பற்ற தனமாக பதிலளிக்காம போறார். இதுக்கெல்லாம் காரணம் எதிர்கட்சிகள் ஒற்றுமையின்மை, இரண்டாவது எதிர்கட்சிகள் வலிமையா இல்லாத தருணம். அடுத்த தேர்தலில் நாம தோற்றுருவோம் என்ற பயமானது திமுகவுக்கு இல்லவே இல்லை, துளி கூட. எதிர்கட்சியாக வந்த கட்சியும் வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ வெறும் அறிக்கை மட்டும் வெளியிட்டு விட்டு அப்படியே வீட்டில் போய் அடங்கி கிடக்கின்ற பயந்தாங்குழி இருக்கிறாங்க. அதனால ஆளுங்கட்சியை பொறுத்த வரைக்கும் இறங்கி அடிக்குது. அன்புமணி ராமதாஸை பொறுத்த வரைக்கும் டாக்டர் ராமதாஸ் அவர்கள் தேவையில்லாமல் அறிக்கை வெளியிடுறாரா? அவருடைய தேவை உங்களுக்கு எந்த காலத்துல இருந்தது தெரியுமா? அன்னைக்கு டாக்டர் ராமதாஸ் அவர்களை எதிர்பார்த்து எப்படிலாம் காத்து கிடந்தீங்க தெரியுமா? தைலாபுரத்திலிருந்து தைலம் வருதுன்னு சொல்லிட்டு வேதனைப்பட்ட காலமெல்லாம் உங்களுக்கு தெரியாதா? ஸோ அந்த அளவுக்கு வச்சு செஞ்சவர் இப்போ வேலை இல்லாத வெட்டியாக அறிக்கை வெளியிட்டு கொண்டு இருக்கின்றாரா அப்படின்னு அன்புமணி ராமதாஸ் அவர்களை பொறுத்த வரைக்கும் உங்கள் தந்தையாருக்கு சமாதி கட்டுறதுக்கு நாங்கள் கேஸை வாபஸ் வாங்கலன்னு வச்சுங்களேன், நீங்கள் கலைஞரை எங்கே போய் அடக்கம் பண்ணியிருப்பீங்கன்னு சொல்லிட்டு உங்களுக்கே தெரியாது. அன்றைய காலகட்டத்தில் எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக அழுது புலம்புனதை பார்த்தோம். அதற்கு பிறகுதான் ஜெயலலிதா நினைவு மண்டபத்து மீது போடப்பட்டிருக்கின்ற கேஸை வாபஸ் வாங்கணும். அதற்கு பிறகுதான் உங்கள் தந்தையாருக்கே வந்து நினைவு மண்டபம் கட்ட முடிஞ்சது. அதுக்கு உதவி செஞ்சது டாக்டர் ராமதாஸ் அவர்கள். அது மட்டும் கிடையாது, ரெண்டாயிரத்தி ஆறுலேருந்து ரெண்டாயிரத்தி பதினொன்று வரைக்கும் உங்கள் தந்தையார் கடைசி காலம் வரைக்கும் ஆட்சியில் இருந்தது அந்த ஒரு தருணம் தான். அதுக்கு பிறகு அவர் ஆட்சியிலே இல்லை, கடைசியில் இறந்து போயிட்டார். ஸோ கடைசி ஆட்சி காலத்தில் மானத்துடன் நீங்கள் ஆட்சி நடத்துவதற்கு காப்பாற்றுனது டாக்டர் ராமதாஸ் அவர்கள் தான். அவரையே இழிவாக பேசுகிறீங்களா நீங்கள் அப்படின்னு சொல்லிவிட்டு கட்சிக்காக இருந்தாலும் சரி வீட்டுக்காக இருந்தாலும் சரி டாக்டர் ராமதாஸ் அவர்கள் தான் உதவி பண்ணார், அதெல்லாம் மறந்து போச்சு இல்லை அப்படின்னு சொல்லிவிட்டு ஒரு எதிர்கட்சி தலைவர் எண்பத்தாறு வயசாச்சு, அவர் கேள்வி கேட்டால் பதில் சொல்ல வேண்டிய உங்கள் கடமை. ஆனால் பொறுப்பற்ற தனமாக நீங்கள் பதில் அளித்திருக்கீங்க, ஏற்க முடியாது, மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அண்ணாமலை அவர்களும் அதான் சொல்லியிருக்கின்றார். எதிர்கட்சியாக இருக்கின்ற போது நீங்கள் செஞ்ச ஊழலையும் நீங்கள் செஞ்ச தவறையும் மறப்பதற்கா மறைப்பதற்காக அனுதினமும் அதானி அம்பானி பற்றி பேசி பேசி திசை திருப்புனீங்க. ஆனால் கடைசியில் அதானி அம்பானியே போய் நீங்கள் சந்திச்சிருக்கிறீங்க. இது இரட்டை நிலைப்பாடு அல்லவா? இந்த இரட்டை நிலைப்பாடு எதற்காக? டாக்டர் ராமதாஸ் அவர்கள் சாதாரண மனிதரா? அவர் எவ்வளோ சமூக நலத்திட்டங்கள்லாம் செஞ்சிருக்கிறார். கிட்டத்தட்ட ஆறு இடஒதுக்கீடு போராட்டத்தை முன்னெடுத்து ஆறு இடஒதுக்கீடை வாங்கி கொடுத்துருக்கின்றார். இன்னைக்கு எவெல்லாம் எம்பிசின்னு சொல்லிட்டு பெருமைப்பட பேசுகிறானோ அத்தனை பேருக்கும் இடஒதுக்கீடு வாங்கி கொடுத்தது டாக்டர் ராமதாஸ் தான். அதுக்காக எந்த சாதிக்காரனும் போராடவே இல்லை. அப்படி சமூக போராளியாக இருக்கக்கூடிய டாக்டர் ராமதாஸுக்கு எதிராக நீங்கள் பேசுனது தப்பு, கண்டனத்துக்குரியது அப்படின்னு அண்ணாமலை அவர்கள் சொல்லிட்டு, இரண்டாவதாக நீங்கள் எதிர்கட்சி வரிசையில் இருக்கின்ற போது அங்கேயும் இங்கேயும் ஓடுனீங்களா? ஆளுநரை சந்திச்சிங்களா? அப்போல்லாம் நீங்களும் வேலை வெட்டி இல்லாமல் சும்மா தான் சுற்றிக்கிட்டு இருக்காந்தீங்களா நீங்கள்? அன்றைய காலகட்டத்தில் நீங்கள் செஞ்ச அரசியலை இன்னைக்கு டாக்டர் ராமதாஸ் மீது நீங்கள் வச்ச விமர்சனம் போல் நான் உங்கள் மீது வச்சா நீங்கள் எப்படி எதிர்கொள்ளுவீங்க? அதனால் பொறுப்பற்ற தனமாக பேசக்கூடாதுங்க. நீங்கள் அதானியை சந்தித்ததுக்கான உண்மையான காரணத்தை நீங்கள் சொல்லித்தான் ஆக வேண்டும். நீங்கள் சந்தித்ததுக்கு நீங்கள் பதில் சொல்லாமல் வேற யாருங்க உங்களுக்கு சார்பாக பதில் சொல்லுவாங்க? அதனால் உங்களுடைய இரட்டை நிலைப்பாடு, ஒரு பக்கம் அதானியை எதிர்ப்பது, இன்னொரு பக்கம் அதானியை சந்திப்பது, என்ன காரணம் பதில் சொல்லுங்க அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா நம்முடைய அண்ணாமலை அவர் கேள்வி கேட்டிருக்காரு. அதே மாதிரி தான் டாக்டர் தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களும் நம்ம முதல்வரை பார்த்து, எனக்கு வேலை இல்லைன்னு நினைக்காதீங்க, மக்கள் தெரிஞ்சுக்கிட்டோம், ஆளுங்கட்சியை இருந்து எவ்வளோ ஆணவமாக பேசுகிறாங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டோம், அதற்காக நான் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு முதல்வர் செஞ்ச தப்பை சுட்டி காட்டுறேன், நீங்கள் எதிர்கட்சி வரிசையில் இருந்து சொன்ன ஒவ்வொரு வார்த்தைகளும் வேலை இல்லாமல் வெட்டியாக தான் வந்து சொன்னீங்களா அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு பிறகு உங்களுக்கு வேலையே இருக்க போகிறது கிடையாது, ஆணவத்தில் பேசுகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு, அதெல்லாம் தாண்டி எனக்கு வேலை இல்லைன்னு நினைக்காதீங்க, ரெண்டு மாநிலத்தினுடைய கவர்னராக இருந்தேன், அந்த வேலையெல்லாம் விட்டுட்டு வந்து தான் மக்களுக்கு சேவை செய்ய வேண்டும் என்பதற்காக வந்திருக்கிறேன். ஆனால் நீங்கள் தான் வேலையெல்லாம் நிரந்தரமாக போக போகிறீங்க, எங்களை வீழ்த்துவதற்கு யாருமே இல்லை, ஆணவத்தில் பேசிட்டு இருக்கீங்க, அப்படிலாம் நினைக்காதீங்க அப்படின்னு சொல்லிவிட்டு தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களும் பதிலடி கொடுத்துருக்காங்க. ஆனால் செல்வ பெருந்தகை அவர்களை பொறுத்த வரைக்கும் அதானியை முதல்வர் சந்தித்தார், அதானியை முதல்வர் சந்தித்தார் என்று சொல்லிக்கிட்டே இருக்கிறீங்களே, அதானியை முதல்வர் எப்போது சந்தித்தார், எந்த பத்திரிகையில் வந்தது, எந்த தொலைக்காட்சியில் வந்தது சொல்லு அப்படின்னு கேட்டிருக்கின்றார். சும்மானா முதல்வர் மீது குற்றச்சாட்டு வச்சு தாங்க பத்திரிகை கவனம் பெற வேண்டும் என்பதற்காக டாக்டர் ராமதாஸ் அவர்கள்லாம் அப்படி பேசிட்டு இருக்காரு அப்படின்னு செல்வ பெருந்தகை அவர்கள் வந்து சொல்றார். அதே மாதிரி நம்முடைய அமைச்சர் சேகர் பாபு அவர்களை பொறுத்த வரைக்கும் பாருங்க, மன்னிப்புலாம் கேட்க மாட்டேங்க, முதல்வர் பொறுப்பாக தான் பதில் சொல்லியிருக்கின்றார். டாக்டர் ராமதாஸ் அவர்கள் விடுகின்ற அறிக்கை என்ன பெரிய அறிக்கை அது? அதனால் நாங்கள் மன்னிப்பு கேட்ட பழக்கமே கிடையாது. ஒருவேளை தப்பு பண்ணியிருந்தா அதற்கான பிரயாசத்தை முதல்வர் அவர்கள் செய்வார். டாக்டர் ராமதாஸ் அவர்கள் மக்களுடைய கேள்வியைத்தான் முன்வைக்கிறாரு, அதுக்கு நம்ம பதில் சொல்லித்தான் ஆக வேண்டும் அப்படின்ற எண்ணம் இருக்கும். ஆனால் அவங்களுக்கு ஒரு துளி பயம் கூட கிடையாது. ஆனால் சவுக்கு சங்கர் அவர்கள் வந்து தெளிவாகவே சொல்லியிருக்கின்றார், செல்வ பெருந்தகைக்கு என்ன அவசியம் இருக்கிறது? முதல்வரை கேள்வி கேட்டாங்கன்னா முதல்வர் பதில் சொல்லட்டும், இல்லை அரசாங்கத்தில் யாரெல்லாம் அங்கமாக இருக்கின்றார்களோ அமைச்சர்கள் பதில் சொல்லட்டும். முதல்வர் வந்து அதானியை சந்தித்ததாக இருந்தாலும் சரி, முதல்வருடைய மருமகன் அதானியை சந்தித்ததாக இருந்தாலும் சரி, யூஎன்ஐ செய்தியும் பிடிஐயும் டைம்ஸ் ஆஃப் இந்தியாவும் செய்தியை வெளியிட்டிருக்குது அன்றைய காலகட்டத்தில். செல்வ பெருந்தகை தானே ஆதாரம் கேட்டார். இதெல்லாம் பத்திரிகை இல்லையா? இதெல்லாம் செய்தி நிறுவனம் கிடையாதா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டிலிருந்து யூஎன்ஐ செய்தி இருக்குது. அந்த நிறுவனமே வந்து அதிகாரப்பூர்வமாக செய்தி வெளியிட்டிருக்குது, முதல்வர் அதானியை சந்தித்தார் என்று சொல்லிட்டு. ஸோ யாருக்கும் தெரியாம முதல்வர் அதானியை ஏன் சந்திக்கணும்? ஒரு தொழிலதிபராக இருந்தா வெளிப்படையாக சந்திச்சுட்டு போலாமே. அப்போ யாருக்கும் தெரியாம எங்கேயும் செய்தி வராத அளவுக்கு முதல்வர் தனியாக சந்திக்கின்றார் என்றால் ஏன் சந்திக்கிறார்? எதற்காக சந்திக்கிறார்? இதற்கு பதில் அளிக்கணுமா இல்லையா? வாக்களித்தவங்க கேட்கறாங்களா இல்லையா? எதிர்கட்சி வரிசையில் இருக்கிறவங்க கேட்கறாங்களா இல்லையா? மொத்தத்தில் உங்களுக்கு ஆணவம். இந்த ஆணவத்துக்கு மக்கள் செம்ம அடி கொடுப்பாங்க. திமுக அழியும் போது கூட்டணி கட்சிகளும் சேர்ந்தே அழியும் பாருங்க. ஏன்னா தேவையில்லாத திமுகவுடைய தொங்கு சகதியாக இருந்து கொண்டு காங்கிரஸ் ஆனது திமுகவுக்கு முட்டு கொடுத்து கொண்டு இருக்கிறது அப்படின்னு நம்முடைய சவுக்கு சங்கர் அவர்களும் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு முதல்வருக்கு எதிராக பேசியிருக்கின்றார். திமுக தேவைப்படுகின்ற போது மற்றவர்களை பயன்படுத்திக் கொள்ளும், தேவையில்லைன்னா தூக்கி போட்டு மிதிக்கும். அந்த மாதிரி தான் முதல்வரும் வந்து பார்த்தீங்கன்னா ஆணவமாக பேசியிருக்கிறார் அப்படின்னு சொல்றாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் யார் கேள்வி கேட்குறாங்க அப்படின்றத விட அந்த கேள்வி எந்த தன்மையானது அப்படின்னு பார்க்கணும். நம்ம மீது குற்றச்சாட்டு இருக்குன்னா அந்த குற்றச்சாட்டு பொய்யானது இல்லை நியாயமானது அப்படின்னு ரெண்டு விஷயங்களையாவது உறுதிப்படுத்த வேண்டும். அதற்கு கூட முதல்வருக்கு நேரம் இல்லை என்றால் இவங்கெல்லாம் மக்களுக்கு தொண்டாற்றி இல்லை மக்களிடம் வாக்கு வாங்கி மக்களுக்கு என்ன மரியாதை கொடுப்பாங்க? கிட்டத்தட்ட ஐம்பது ஆண்டு காலம் அரசியல் களத்திலிருந்து மக்களுக்காக போராடிய சமூக நீதி காவலர் டாக்டர் ராமதாஸ் அவர்களே வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆட்சியில் மதிக்கப்படலைன்னா உன்னையும் என்னையும் இந்த ஆட்சியாளர்கள் எப்படி மதிப்பாங்க? ஸோ மக்கள் சிந்திக்கட்டும். அதற்காக தான் ஒரு பெரிய வீடியோவை பதிந்தும். நன்றி நண்பர்களே.